ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான கோவில்களை பற்றியும் முக்கியமான கோவில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனியில் இருக்கிற ரெண்டு முக்கியமான கோவில்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். எந்த கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்குள்ளே பழனியை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாங்க. பழனி திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற புகழ்பெற்ற ஆன்மீக சுற்றுலாத்தலங்களில் முக்கியமான ஒன்றாவும் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கிற பழனி மலையில் 18 சித்தர்கள் ஒருவரான போகரால் 9 வகை பாசானத்தை கொண்டு செய்த புகழ்பெற்ற முருகன் சிலை பழனி மலையில் இருக்கின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் தாங்க அறுபடை வீடுகள் ஒன்றான திரு ஆவினன்குடி கோவிலும் இருக்குது. இந்த ஊரோட சங்ககால பெயர் பார்த்தீங்கன்னா பொதினிங்க. அது மட்டும் இல்லை, சங்க இலக்கியத்தில் 10 பாட்டோட முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் வந்து குறிப்பிடுறது திரு ஆவினன்குடி கோவிலை தாங்க. நக்கீரருக்கு பிறகு வந்த போகர் சித்தர் உருவாக்கியதாங்க பழனியாண்டவர் மலைக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. உடுமலையிலேருந்து நம்ம பைபாஸ் ரோடு வழியாக வந்தோங்க. நேராக போனால் திண்டுக்கல் ரோடுங்க. நம்ம ரைட் திரும்பி போகணும். இந்த கட்டில் போய் போனீங்கன்னா தான் உங்களுக்கு பழனி போகிற ரூட் வரும். ரெண்டு பக்கமும் விவசாய நிலங்களும் வயல்வெளிகளையும் பார்த்து நம்ம ரசிச்சுட்டே போகிற மாதிரி தாங்க இந்த ரூட் இருக்கும். தாண்டி வந்தால் இந்த ரயில்வே கேட்டுங்க. கரெக்டாக கேட்டு போட்டாங்க. ட்ரெயின் வந்துச்சு ஒன்று.
அமிர்தா திருவனந்தபுரம் அமிர்தா எக்ஸ்பிரஸ்.
என்ன ட்ரெயின்? அமிர்தா. அதை தாண்டி வந்தால் பழனிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. பஸ்ஸில் வந்தால் இப்படி வருவோம். பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற காரமடை தோட்டம் அப்படின்ற இடத்துல இருக்கிற அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலுக்கு தாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். பழனியில் இருக்கிற பழமையான கோவில்களில் ஒன்று, அதுவும் சக்தி வாய்ந்த கோவில்களில் ஒன்று. இதுவும் பழனி மலையை சேர்ந்த உப கோவில் தாங்க. வெளியில் பூக்கடை ஒன்று இருக்குங்க. அங்கே பூஜை பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். உள்ளே நுழைஞ்சதும் தமிழர்களின் சிற்பக்கலையின் மேன்மையை பறைசாற்றும் விதமாக அமைஞ்சிருக்கிற நவரங்க மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுற முன் மண்டபத்தில் 12 ராசிகளுக்கு 12 கலைநுட்பம் மிகுந்த மிகப்பெரிய தூண்கள் ஒரே கல்லில் அமைஞ்சிருக்குங்க. அதை சுற்றிலும் 27 நட்சத்திரங்களை குறிப்பிடும் 27 தூண்கள் மண்டபத்தின் மேற்கூரை தாங்கின மாதிரி அமைச்சிருக்காங்க.
அங்கே ஒரு காளியம்மன் சன்னதி கூட இருக்குங்க. இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லைங்க. அதனால் மொட்டை கோபுரத்துக்குள்ளே போய் தான் நம்ம சாமி பிரகாரத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற முக்கிய தெய்வங்கள் பெரியநாயகி அம்மன், கைலாசநாதர். ரெண்டு பேருக்கும் நடுவில் முருகன் இருக்கார். இது வந்து சோமாஸ்கந்த அமைப்புங்க. இந்த கோவிலில் பெரியநாயகி அம்மனும் கைலாசநாதரும் முதன்மையாக வீற்றிருந்தாலும் கோவிலின் கொடிமரம் முருகனுக்கு எதிர்த்தாப்படி இருக்கிறதுனால காலப்போக்கில் முருகனே இந்த கோவிலோட முதன்மை கடவுளாக மாறிட்டாருங்க. அது மாதிரி கோவிலோட பிரதான வாசலும் முருகனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறதுனால நம்ம யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு முருகனை பார்த்துட்டு தான் அப்புறம் பெரியநாயகி அம்பாளையும் கைலாசநாதரையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தாங்க தைப்பூசம் முதலான எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் இந்த கோவிலில் இருக்கிற கொடிமரத்தில் கொடியேற்றப்படுது. அது மாதிரி தைப்பூசத்தின் 7ஆம் நாள் நடைபெறும் தேரோட்டமும் இந்த கோவிலில் இருந்தாங்க ஆரம்பிக்குது. நம்ம கோவிலை சுற்றி வருவோங்க. கோவிலை சுற்றி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முழுவதும் கல்லினால் செய்யப்பட்ட மண்டபங்களும் தூண்களும் எல்லாம் பாருங்கள். இங்கே எல்லாம் உட்காந்து தான் இந்த ஆயக்குடியில் IAS coaching centre நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே இருக்கிற மாணவர்கள் இங்கே உட்காந்து தான் படிப்பாங்களாமா. அப்படி ஒரு வழக்கத்தையும் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க இந்த கோவிலை. இவ்வளோ பக்கத்துலேருந்து இவ்வளோ நாள் பார்க்காம விட்டோமேன்னு. நானாவது பரவாயில்ல, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் உடுமல்பேட்டையில் இவ்வளோ நாள் இருக்கார், அவருமே பார்க்கலன்னு சொன்னார். முருகர் பார்த்தீங்கன்னா பழனியில் 3 இடத்துல 3 விதமாக இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா மலை மேலே தண்டாயுதபாணியாக காட்சி தராரு. கீழே திருஆவினன்குடி கோவிலில் குழந்தை வேலப்ப சுவாமியாக காட்சி தராரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலானது மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படுது. மேலும் மாதந்தோறும் இக்கோவிலில் நடைபெறும் அனைத்து பூஜைகளும் ரொம்ப பிரசித்தி பெற்றவை. இந்த கோவிலில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பகல் 12 மணிக்கு முருகனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டால் நாம் வேண்டிய காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் அப்படின்றதும் நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கொடிக்கம்பம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்ட மிக பழமையான தொன்மையான கொடிக்கம்பம்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற ஏகப்பட்ட சிற்பங்களோட அருமை வந்து வெளி உலகுக்கு அதிகம் தெரியாமையே போயிருச்சுங்க. ஸோ அடுத்த தடவை நீங்கள் பழனி வந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலையும் வந்து பார்த்துட்டு போங்க. அடுத்து நம்ம எங்கே போகிறோன்னா, இந்த கோவிலேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருக்கிற அருள்மிகு மாரியம்மன் கோவில் தாங்க. அந்த கோவிலுமே பழனி மலைக்கோவிலோட சேர்ந்த உபகோவில் தாங்க. அங்கே கோவிலில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த கோவில் அம்மன் சுயம்புவாக வந்தவங்க. நீங்கள் அம்மனோட சந்நிதியில் பார்த்தீங்கன்னா லிங்கமேனி இருக்கும், மேலே அம்மனோட முகத்தை மட்டும் வச்சுருப்பாங்க. எதிர்த்தாப்படி நந்தியும் இருக்கும்.
முன்னொரு காலத்தில் இங்கு ஆண்டு வந்த மன்னரின் மகன் அம்மை நோய் வந்து இறந்ததாகவும், அப்போ எல்லா அம்மன் கோவில்களையும் அழிக்கும்படி அவர் கூறியதால் இங்கே இருக்கிற பெரியவங்க அம்மனை பூமியில் புதைச்சி வச்சுட்டு மேலே சிவனை எழுப்பி சிவன் கோவில் மாதிரி அம்மனை காப்பாற்றி வச்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நடக்கிற மாசி மாத தேர் திருவிழா, கம்பம் சாட்டுறது அப்படின்னு ரொம்ப விசேஷமாக மாசி மாத திருவிழா எங்கள் கோவிலில் நடக்குங்க. ரொம்ப மன நெகிழ்வாக இருந்ததுங்க எனக்கு. இந்த ரெண்டு கோவில் சாமியெல்லாம் பார்த்தது ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்படியே சாமிக்கெல்லாம் ஒரு டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பழனியில் இந்த குதிரை வண்டி ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிருக்காங்க இதில். இதாங்க சண்முகா நதி. முன்னாடி இங்கே மட்டும்தான் மொட்டை எடுத்தாங்க. இப்போ பக்தர்களின் வசதிக்காக மலை கோவில்கிட்டே நிறைய மொட்டை எடுக்கிற இடம் வந்துருச்சுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.